ஜாதிய மோதலை தூண்டுகிறார். Paramakudi யில் pa ranjith மீது புகார். அப்படி என்ன சொன்னார்? Nellai யில் நடந்த deepak raja கொலை வழக்கில் திரைப்பட இயக்குனர் pa ranjith தென் மாவட்டங்களில் சாதிய மோதலை தூண்டிவிட முயற்சிப்பதாக paramakudi டிஎஸ்பியிடம் பரபரப்பு புகார் ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் ஜாதி மோதல்களை தவிர்க்க பலரும் பல நிலைகளில் பணியாற்றிக் கொண்டிருக்க சிலரது உள்நோக்கமுள்ள கருத்துக்களால் அந்த செயல்கள் பாதிக்கப்படுகின்றன என்று பலரும் கருத்து தெரிவிக்கும்படி ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. nellai மாவட்டம் வாகைக்குளத்தைச் சேர்ந்த deepak raja, முப்பது வயதான இவர் மீது கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வழக்குகள் உள்ளது. மேலும் தனது சமூகத்தைச் சார்ந்த விஷயங்களில் தீவிர முனைப்பு காட்டி வந்துள்ளார். கடந்த இருபதாம் தேதி தனது வருங்கால மனைவி மற்றும் அவரது தோழிகளுடன் கேடிசி நகரில் உள்ள பிரபல ஹோட்டலில் சாப்பிட வந்தபோது அங்கு பதுங்கி இருந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் பட்ட பகலில் கண்ணிமைக்கும் நேரத்தில் தீபக் ராஜாவை ஓட ஓட விரட்டி படுகொலை செய்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஆறு தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தி வந்த நிலையில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் nellai deepak raja கொலை வழக்கில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களை குறிப்பிட்டு pa ranjith எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருந்தார். இது தொடர்பாக இயக்குனர் ப ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் திருநெல்வேலியில் மீண்டும் ஒரு சாதிய தீண்டாமை படுகொலை நீலம் பண்பாட்டு மையம் மிக வன்மையாக கண்டிக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாளையங்கோட்டை சிறையில் ஜாதிவெறி கும்பல்களால் படுகொலை செய்யப்பட்ட முத்துமனோவின் நண்பர் பட்டியலின தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர் deepak raja பாளையங்கோட்டையில் உணவகத்துக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டுள்ளது பெரும் அவலம். சக மனிதனை படுகொலை செய்யும் சாதிவெறி பிடித்த குற்றவாளிகளை உடனடியாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதி வழங்கிட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இவரது பதிவுக்கு பல்வேறு தரப்பினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த நிலையில் இயக்குனர் pa ranjith தென் மாவட்டங்களில் சாதிய மோதலை தூண்டி விடுகிறார், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராமநாதபுரம் மாவட்டம் paramakudi டிஎஸ்பியிடம் பரபரப்பு புகார் ஒன்று பதிவாகியுள்ளது. அந்த புகாரில் இயக்குனர் pa ranjith தென் மாவட்டங்களில் சாதிய மோதலை தூண்டிவிட முயற்சிக்கிறார். திருநெல்வேலியில் deepak raja என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ப ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் அவர்களது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்ட சமுதாயத்தின் பெயரை கூறி குற்றச்சாட்டு கூறப்பட்டுள்ளது. இதனால் pa ranjith மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைத்துறை சார்ந்தவர்கள் பொறுப்புடன் செயல்பட்டு அவர்கள் சார்ந்த மக்களுக்கு நன்மை விளைவிக்க முயற்சி செய்ய வேண்டுமே தவிர விளம்பர மோகத்தால் கண்டதையும் பேசி சமூக அமைதியை கெடுக்கக்கூடாது என்று பரவலான கருத்துக்களை சமூக வலைத்தளத்தில் காண முடிந்தது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.